Hello, praise Lord. என் வாழ்க்கையில் எந்த விதத்திலும் வெற்றியே பார்க்க முடியலையே, எங்கே திரும்பினாலும் தோல்வி தாங்க. எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் அது சக்ஸஸே கிடைக்க மாட்டேங்குது. என் தலையெழுத்து அவ்வளவுதானா, இல்லை நான் வாங்கிட்டு வந்த வரமா, இல்லை சிலர்லாம் சொல்கிறாங்க உனக்கு லக்கே இல்லை, இது ஒரு அன்லக்கி ஃபெலோ, அதனால தான் உன் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி இப்படி ஏகப்பட்ட குழப்பங்களால் சூழ்ந்துட்டு ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் தேவன் பேசி கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க அந்த ஜெய கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அவரை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, உங்கள் வாழ்க்கையில அவரே வரும் பொழுது அந்த தேவனுடைய வெற்றி உங்களுக்கு சொந்தமாக மாறுகிறது. வசனம் சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்க புது ஒரு மனுஷனா மாறுறீங்க. இவ்வளவு நாள் உங்க வாழ்க்கையில நடக்காத காரியங்கள், வராத விஷயங்கள், இந்த விஷயத்திலிருந்து என்னால ஜெயத்தை எடுக்கவே முடியாதுன்னு சொல்லி நீங்க தூக்கி போட்ட விஷயங்களா இருக்கலாம், இல்லை இந்த உலகம் உங்களை பத்தி கேலி பண்ணி கிண்டல் பண்ணின விஷயங்களா இருக்கலாம், எப்பேற்பட்ட ஃபெயிலியரா இருக்கலாம். அந்த ஃபெயிலியர்ல இருந்து கூட உங்களை மறுபடியும் வெற்றியின் உச்சிக்கு கொண்டு போய் ஜெயிக்க வைக்க இந்த இயேசு போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தவர். அந்த ஜெயித்தவர் உங்களுக்குள்ள வந்து உங்களை கைட் பண்ணி எல்லாவற்றையும் ஜெயிக்க வைக்கிறாரு. அதனால தான் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லுது. உலகம் அப்படின்னா இந்த உலக பிரகாரமான எல்லா சக்சஸும் கூட இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்களை போய் மக்கள் பாருங்க, பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சில பாவங்களையும் மாட்டிக்கிறாங்க. இதுல இருந்து ஜெயத்தை கொடுக்கிற ஒரு ஒருத்தர் மாத்திரம்தான், அவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாவற்றிலும் ஜெயத்தை எடுக்க தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கே அவருக்கு வாழ்க்கையை அர்ப்பணிங்கள். உங்களை அர்ப்பணித்திருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில ஜெயம் மாத்திரமே. God bless you.